ஆன் பண்ணிக்கோங்க. அப்படியே திரும்பி நில்லுங்க சார், 2 மினிட்ஸ்.
நல்லா தெரியுதா பார்வை?
சார் வரீங்களா?
பண்ணது பார்வை.
சார் கொஞ்சம் மேடம் மேடம் எங்கம்மா? அனைவருக்கும் வணக்கம். சினிலிங்க சார். ஓகே மாமா, எல்லாம் கவர் ஆகுறாங்களாமா? ஓகே, ஓகே சரிம்மா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Jayanthi Narayan sir palace AC hall number 333. வாங்கம்மா, பழைய GST ரோடு, இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இந்த முகவரி தான் இன்றைக்கு நம்ம மாபெரும் ஒரு கண் முகாம், சிகிச்சை முகாம் நடைபெற்று கொண்டு வருகிறது JNP பேலஸ்ல. அது 78ஆம் ஆண்டு சுதந்திர தின விழாவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது நம்மளுடைய பேலஸ்ல. தள்ளி நின்று எல்லாரையும் கவர் பண்ணுமா. இந்த அம்மா இன்னைக்கு வந்திருக்காங்க. உண்மையிலேயே இவ்வளோ இவங்க எதுக்கு வந்திருக்கீங்கம்மா? இங்க எப்படி பாக்குறாங்கம்மா? நல்லா இருக்கா? சந்தோஷமா இருக்கா? ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே இந்த மாதிரி வந்து வசதி இல்லாதவங்க, கண் பார்வைக்காக கஷ்டப்படுறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒன்றாக சேர்ந்து ஒரு மாபெரும் கண் சிகிச்சை முகாம் ஒரு 1000 பேருக்கு மேல இந்த இடத்துல சிறப்பான முறையில நடைபெற்று கொண்டு வருகிறது.
ஃபேமிலி
அது மட்டும் இல்ல, இப்ப நான் சொல்றதை விட சார்ஸ் இவங்க எல்லாருமே சொல்லும் பொழுது you feel better. Sir வணக்கம் சார். இப்போ நம்ம கூட இணைந்திருக்கிறது யாருன்னா மிஸ்டர் பேர் மதிப்பிற்குரிய Thirugnana Sambandam sir, Tambaram civil engineering association president sir. வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷம். நீங்க எங்க கூட இவ்வளோ வேலை இருந்தாலும் எங்க கூட வந்து இவ்வளோ நேரம் எங்க கூட செலவு பண்றதுல. சார், இந்த மக்களுக்காக நீங்க ஒரு சில வார்த்தைகள் நீங்க பேசணும் சார். நம்ம அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் பத்தியும் நம்ம VKP sir Narayan sir palace பத்தியும்.
பேசியாச்சு நிறையா.
Yes sir.
ஆனால் கேம்ப் லேட் ஆகிடும்.
Ah sir.
இந்த சிவில் இன்ஜினியர்ஸுடைய நோக்கம் என்னென்னா, இந்த ஃபேமிலியில் சிவில் இன்ஜினியர் விபிகேபி ஃபேமிலி, அவருடைய பையன் கிருஷ்ணா ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் எங்களோட இணைஞ்சிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். விகேபியும் 25 ஆண்டுகளாக அவரும் ஒரு பில்டர், ஒரு மனிதநேயமிக்க ஒரு பண்பாளர். ஒரு கான்செப்டை செய்யணுங்கிறப்ப உடனே எங்களோட இருந்து என்னுடைய மண்டபத்தையே நீங்கள் எடுத்து சிறப்பாக செய்யுங்கன்னாரு. இத்தனைக்கு மேலாக சிவில் இன்ஜினியர் சார்பாகவும் பில்டர் சார்பாகவும் அவருக்கு விகேபிக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி, விகேபி குடும்பத்தாருக்கு நன்றி. அடுத்தது இன்னைக்கு இந்த 78வது சுதந்திர தின விழாவினுடைய கொடியேற்று விழாவுக்கு என்னை சேர்த்து என் கையால் இந்த திருமண மண்டபத்தினுடைய முதல் நிகழ்வாக அந்த தேசிய கொடி பறக்கணும்னு விகேபி ஆசைப்பட்டார். அவர் குடும்பத்தாருக்கு நன்றி. தேசிய கொடி எப்போது பட்டளை விட்டு பறக்கின்ற போது அவருடைய புகழும் பெருமையும் நோய் நொடி இல்லாமல் அவர் குடும்பத்தாரும் எல்லா வளங்களும் இத்தனைக்கும் மேலாக ஒரு ஃப்ரீ ஐ கேம்ப் நடத்தணுங்கிறப்ப சில காலையில் ஒரு நிகழ்வு இருந்தது. விகேபி மனசு மேலே பணம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, மக்களுக்கான சேவை செய்யணும் நல்ல மனம் இருந்ததுனால தான் அந்த நிகழ்ச்சி கேன்சல் செய்யப்பட்டு அகர்வாலுடைய ஐ ஹாஸ்பிட்டல் நிறுவனத்தின் இங்கே உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இலவசமான கண் பரிசோதனை முகாமும் செஞ்சு அவங்களுக்கு ஆப்ரேஷன் செய்யறதுக்கு அகர்வால் குடும்பம் நம்மளோட ரெடியாக இருக்கு. அவங்களுக்கு தேவையான கண் கண்ணாடிகளும் தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸினுடைய அருமை நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. நிறைய secretary Saravana sir, treasurer, மிகப்பெரிய தாம்பரத்தினுடைய தொழிலதிபர் பார்த்திபன்லாம் எங்களோட இணைஞ்சிருக்காரு.
Secretary sir.
என்னுடைய டைரக்டர் கோவில் நடந்திருக்கு. இவங்களோடு சேர்ந்தும் தனிப்பட்ட முறையிலும் உங்களுக்கு எந்த தேவைகள் இருந்தாலும் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி, காலமும் நேரமும் சற்று குறைவாக இருக்கிறதுனால இந்த இன்னொரு ஒரு சிறப்பான நிகழ்வு என்னென்னா, சாயந்தரம் மீட்டிங் ஆரம்பிச்சிருந்தோம். அகர்வாலோட ஒரு MOU sign பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் விகேபி தன்னுடைய திருமண மண்டபத்தை கொடுத்து இலவசமாக மருத்துவ பரிசோதனை செய்வதற்கு எங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. அதற்கு உங்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா பணம் வந்து பல பேர் கொடுக்கலாம், இருந்தால் கூட சேவை செய்வோங்கிற எண்ணம் விகேபி அந்த குடும்பத்தாருக்கு இருக்கிறப்ப அவரோடு இணைந்து நாங்களும் வந்து பயணம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற எங்களுடைய இனிமையான தருணத்தை சொல்லி, வந்திருக்கின்ற அனைவரும் பரிசோதனை செய்து உங்களுக்கு பரிசோதனையில் ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் அகர்வால் டீமோட நீங்கள் கேட்டுக்கலாம், எங்களையும் கேட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த நேரம் இருந்தாலும் எங்களுடைய உதவிகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பினை நல்கிய விகேபி குடும்பத்தாருக்கு சிவில் இன்ஜினியர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. அகர்வால் குடும்பத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா அகர்வால் குடும்பத்தோடு கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக நட்பு எனக்கு. என்ன காரணம்னா, எந்த ஒரு சர்வீஸு ஒரு ப்ராஜெக்ட்னாலும் முதல்ல வந்து கேட்பாங்க. இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து எல்லாருக்குமே இன்னைக்கு லீவு வீட்டில் எடுத்துட்டு இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு ஒரு சேவை செய்யணுங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. மேலும் உங்களுடைய பணி சிறக்க அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கொடுத்து சேவை மனப்பான்மையோடு நீங்களும் அகர்வாலில் சேவை பணிபுரியும் சொல்லி அதுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் உங்களை சந்திப்போம். காலமும் நேரமும் குறைவாக இருக்கின்ற போது இதற்கு பிறகு யாரும் பேச வேண்டாம். நீங்கள் தொடர்ந்து கண் பரிசோதனை செய்து உங்களுக்குள்ள என்ன அவங்களே எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தால் நாங்களும் விகேபிக்கும் இருக்கோம். உங்களுக்கு அகர்வாலும் நாங்களும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி வாய்ப்பு.
Thank you so much, sir. Thank you so much for joining this. Thank you so much for Agarwal's Hospital. Thank you, sir. Sir, Mr. P.R. Parthiban, Managing Director, Shakti Construction Tambaram. Thank you so much for joining with us, sir. Mr. N. Bharanidharan, Treasurer. Thank you so much, sir. Mr. Agilan KPD, Joint Secretary. Thank you so much, sir. Sir, உங்க பேர் sir? உங்க பேர்? Yes, sir. TP Saravanan, Secretary. Thank you so much for each and every one those are participating this wonderful event, sir. Thanks a lot, sir. And thanks to Mr. VKP Narayan sir, thanks a lot. And thanks to each and everyone those who are coming and visited this wonderful event, Agarwal's Eye Hospital camp. So நம்ம எல்லாருக்குமே மனசார நன்றி சொல்றோம். இந்த 78வது ஆண்டு இந்த சுதந்திர தினவிழான்றது ஒவ்வொரு தனி மனிதனும் நம்ம நாட்டோட முன்னேற்றத்திற்கும் மக்களுக்கும் நம்ம எவ்வளோ ஒரு பங்காற்றணும், அவங்களுடைய முன்னேற்றத்துல அவர்களுடைய உடல் நலத்துல உண்மையிலேயே ஆரோக்கியமான உடல் நலம் என்பது நாட்டினுடைய ஒரு பெரிய சொத்து. அந்த மாதிரியான ஒரு உடல் நலத்தை ஒரு கண் பார்வைக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது தான் இந்த Agarwal's Eye Hospital. It is not only happen this month only, it is going to be happening at every month. So நீங்க இந்த எவ்ரி மந்த் இந்த ஈவெண்ட் வந்து நடக்க போகுது Agarwal's Eye Hospital combination combined with our VKP, அதான் it is JNP, Jayanthi Narayan sir பேலஸ்ல. So நீங்கள் நம்மளுடைய அட்ரஸ், நம்மளுடைய இரும்புலியூர்ல இருக்க இந்த பேலஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
உங்கள் வீட்டில் நடக்கிற ஈவெண்ட்ஸு, மேரேஜோ இல்லை பார்ட்டிஸோ எதுவாக இருந்தாலும் wherever it might be, you contact this. இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது எங்கன்னா தாம் எஸ் ஜெயந்தி நாராயண் பேலஸ், இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. சாரோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், 9444089555. இந்த நம்பரை நான் உங்களுக்கு அதில் எழுதி வைக்கிறேன், அதாவது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எழுதி வைக்கிறேன். நம்ம இங்கே கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம விசாரிக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா. இந்த ஐ மருத்துவ கொஞ்சம் தலை காமிக்கணும். இந்த கண்ணுக்காக வந்திருக்கீங்களா இங்க? இப்போ அவங்க போய் செக் பண்ண போறீங்களா? என்னாச்சு கண்ணில்? கம்மியா இருக்கு கண் பார்வை. சரி சரிங்க, இங்க பார்த்துட்டு போங்க, கண்டிப்பா உங்களுக்கு சரியாயிடும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கண் பார்வை, உங்களுக்கு கண் பார்வை. இவங்க எல்லாருமே கண்காக தான் வந்திருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே இங்க ஒரு அற்புதமான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்பெக்டக்கல்ஸும் it is also provided if it is necessary. Surgery is also done if it is anything very emergency. அப்படின்ற போது எல்லாமே இந்த இடத்துல வந்து அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வர மாதம் நடக்க போகிற இந்த ஐ கேம்ப்ல நிச்சயமாக வந்து கலந்துக்கணும்னு நாங்கள் கேட்குறோம். Thanks to JNP Palace, Mister Narayan sir and his entire family. Thank you so much. And இங்கே வந்து நம்மளை வந்து சந்தோஷப்படுத்துகிற, பெருமைப்படுத்துகிற தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் அவங்களுடைய குரூப்ஸ்க்கும் நம்ம மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தான் மட்டும் வாழணும்னு நினைக்காம எல்லாரையும் நல்லா வாழ வைக்கணும், எல்லோருடைய முன்னேற்றத்திலும் நம்மளுடைய குடும்பமும் நாமளும் ஒரு பங்கா இருக்கணும்னு நினைக்கிறேன். மிஸ்டர் VKP Narayan sir உண்மையிலேயே நம்மளுக்கு எல்லாம் ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். அவரை மாதிரி நாமளும் இருக்கணும்னு இந்த நல்ல நாளில் நான் உண்மையிலேயே எல்லார்கிட்டையும் நான் கேட்டுக்கிறேன். நாமளும் முன்னேறி அடுத்தவங்களையும் முன்னேற்றுவோம். இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Happy Independence Day wishes to everyone. Thanks a lot. Myself Latha. நான் இங்கே புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து, இப்போ நம்ம ஜெயந்தி நாராயண் சார் பேலஸ்லேருந்து இரும்புலியூர். Thank you so much friends.